நீங்கள் அதில் நல்லா எழுதியிருக்கீங்க. அவர் பெரிய பெரிய எழுத்தாளர்னா நான் பெரிய கள்ளனாக்கும், பெரிய எழுத்தாளன் பெருசா கள்ளம் பெருசா பார்த்துக்கோ அப்படின்ட்டு
அது அது என்னுடைய மனசில் வந்தது.
அது எப்படி
இவர் இவர் நம்ம பார்க்குறதுக்கு ஒன்றும் விரும்புறதில்லை, எல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணி இருக்கா, அது ஒரு இது.
ஓ ஆமாம், அவ்வளோ பிரபலமாக இருக்கார்,
அது என்ன அவர் இல்லை, ஒரு சாகித்யக்காரன் இல்லை, ஒரு ஜனப்பிரதி, ஒரு ஆறாக இருந்தாலும் சாம்ஸ்காரிகமாக மக்களில் பார்க்கணும்.
மக்களில் ஒருத்தர்.
மக்களை பார்த்தா தானே மக்களுடைய விவரம் தெரியும். அதை தெரிஞ்சால் தானே எழுத முடியும்.
ஓ, இவரை பார்க்க மாட்டார். ஆமாம், இவர் யாரையும் பார்க்க மாட்டார்.
இவர் தந்த கோபுரத்தில் இருந்துச்சுன்னா எப்படி பார்க்க முடியும்?
ஆ,
அதனால அவர் இது சொல்லி விட்டதுனால எனக்கு ஒரு இது ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிடுவோம்.
பார்த்துக்குவோம் ஆ அப்படின்னு.
பா சரி, ராத்திரி பாம்பு கடிச்சாலுன்னா பழுதார கடிச்சாலுன்னா இன்னொன்றுங்க, திருட போகிறவனையும் வெட்டை பிடிக்க போகிறவனையும் பாம்பெல்லாம் எதுவுமே செய்யாது.
ஆ
எது க என்ன பாம்பு கடிச்சிருக்கு, ஒன்றும் ஆகாது,
ம் ஆ அது என்ன திருடனை பாம்பு கடிச்சா ஒன்றும் ஆகாது, விஷமா இருக்காது.
ஒன்றும்.
அதை விட விஷமா திருடனோட உடம்பு.